ஹலோ, என்னது? அப்படியா? அப்படியா சொல்றீங்க? ஓஹோ, சரி சரி, நான் உடனே கிளம்பி வரேன். வச்சிருங்க வச்சிருங்க.
தாத்தா, என்னாச்சு? ஏதாவது பிரச்சனையா?
ம், கொஞ்சம் இருப்பா. என்னம்மா, உன் நகைய இந்த வீட்டில் உள்ளவங்க எடுத்துட்டாங்கல்ல? உன் நகை இருக்கிற இடம் எனக்கு தெரிஞ்சிருச்சு. நீ என் கூட வா.
மாமா, என்ன சொல்றீங்க? நகை கிடைச்சிருச்சா?
இன்னும் கொஞ்ச நேரத்துல எல்லாம் தெளிவாயிடும். எல்லாரும் என் கூட வாங்க. வா போலாம்.
என்ன அன்பு?